ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து ஒரு நடுநிலைமையை மெயின்டைன் பண்ணுறது தான் சபாநாயகரோட கடமை. அதை தான் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த செக்யூரிட்டி லேப்சஸ் நடந்திருக்கு, அதுக்கான என்கொயரி நடக்கும், அதுக்கும் அது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கான என்கொயரி நடக்கிறதுனால ஹோம் மினிஸ்டரே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இதன் மீது அறிக்கை நான் வந்து கொடுப்பேன் பாராளுமன்றத்தில் அப்படின்னு சொல்லிட்டாரு.
எங்க சொன்னாரு?
பத்திரிகையில் வந்திருக்கு, முதல் நாளே சொல்லியாச்சு.
ம் அவங்க கேட்கறது வந்து பார்லிமெண்ட்ல பேசலங்கிறத அவங்க தான் வெளியில பேசுறதா பேசுறாரே சார்.
அதை தான் ரிப்போர்ட்டு. அதாம்மா, அதை தாங்க சொல்கிறேங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்கொயரி நடக்கும்போது நான் எப்படி அறிக்கை கொடுக்கும்போது முழு விவரம் வந்த பிற்பாடு என்ன நடந்திருக்கிறது அப்படின்றத என்ன நட நான் முடி முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன்
ம் ஆஸ் ஆன் டேட் மேடம், நான் உங்களுக்கு நேரம் தரேன். ஆஸ் ஆன் டேட் இந்த ஆக்ஷன் எடுக்கிறோம், நீ ஃபுல்லாக ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட சொல்றேன்னா அவங்க கூட இருக்கிற கலீக்ஸ் கிட்ட சொல்றது தானே, சக எம்பிக்கள்கிட்ட சொல்றதுல என்ன பிரச்சனை? இருங்க சார், அவரும் அதே தான் சார் பேச போறாரு.
இல்லை இல்லை அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் முழு இதை வந்து விவாதத்துக்கு நான் அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அது இல்லாமல் பிரதம மந்திரி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு பத்து ஊடகத்திற்கு சொல்லும்போது இந்த விஷயத்தை எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது, இந்த செக்யூரிட்டி பிரீச் என்றது நுணுக்கமாக ஒரு சில விஷயங்களை ஆராய வேண்டியிருக்கிறது, அதற்கு பிறகு பிற்பாடு நம்ம வந்து இதை வந்து பற்றி பேசுவோம் அப்படின்னு தான் அவரும்.
நீங்க சொல்றீங்கல்ல, இந்த நுணுக்கமா ஆராய வேண்டிய இடத்துல இப்ப டிபேட்ல மட்டும்தான் செக்யூரிட்டி பிரீச்சை பேசுறோம். அங்க பார்லிமெண்ட்ல அவங்க எல்லாமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டது, மிமிக்ரி, அது இந்த ரூல்ஸ்ல வருமா அந்த ரூல்ல வராமா?
இல்லை, நான் அதுக்குள்ளே வரல, நீங்கள் தான் சொல்லிட்டீங்களா அது வேண்டான்னு.
இல்ல இல்ல இருங்க, இதை பத்தி தான் பேச்சு இருக்கே தவிர பார்லிமெண்ட்ல வந்து ஒரு பிரீச் நடந்திருக்கு, ஒரு பாதுகாப்பு குறைபாடு இருக்கு, அதை சரி பண்றதுக்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி சேர்ந்து பேச வேண்டிய ஒரு இடம் இல்ல சார்.
ஆமாங்க, அது அதற்காக தான் அவங்க நேரம் அவகாசம் கேட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ C I S F intelligence, C R P F intelligence, bureau I B எல்லாம் களத்தில் இறங்கியிருக்கு. டெல்லி போலீஸ் அவங்க தனியாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் அந்த பிர பிரதாப் சிம்ஹா அப்படின்றவருக்கு லோக்சபா சபாநாயகர் என்கொயரி கொடுத்துருக்காரு.
ஒரு அப்டேட்
அந்த முதல் கட்ட என்கொயரிக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. இன்னும் பல என்கொயரிகள் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க பாராளுமன்றத்தில்.
இப்போ வந்து செக்யூரிட்டியை கூட்டி இருக்கிறாங்க.
ப்ரிவிலேஜ்
அந்த செக்யூரிட்டியை கூட்டினதோட டெல்லி ஃபுல்லாவே செக்யூரிட்டியை கூட்டிருக்காங்க. ஏர்போர்ட்ல இன்னும் செக்யூரிட்டியை கூட்டியிருக்காங்க. காஸ்மெட்டிக்ஸ் கூட தனி டப்பா தனி கவர்ல போட்டு கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு செக்யூரிட்டியை கூட்டியிருக்கிறாங்க. அதாவது அவங்க கிட்ட எம்பிக்கள்கிட்ட சொல்றதுல என்ன பிரச்சனை?
இல்லை, இது வந்து நம்ம நடந்த விவகாரத்தின் முழு அறிக்கை தெரியாம விவரம் தெரியாம நான் எப்படி பேச முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு வந்து இப்போ விவரமே முழுசா தெரியல.
சரவண பெருமாளுக்கும் தெரியாது, சுகிதாவுக்கும் தெரியாது, அங்க வெளியில உட்காந்து காந்தி சிலையில போராடுற கனிமொழி மேடமுக்கும் தெரியாது, டால்பின் ஸ்ரீதர் சார் யாருக்குமே தெரியாதுங்க.
இப்ப இல்ல இவங்க இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு இப்ப ஆறு பேர்
அவங்க என்ன கேட்குறாங்கன்னா வந்து பேசுவதற்கான ஒரு எங்களுக்கு வந்து பேசிட்டு இந்த மாதிரி இருக்கோம்னு சொல்லிடுறதுல என்ன பிரச்சனை?
இல்ல, அதற்கு நேரம் ஒதுக்கப்படும், அதை தான் அவங்க சொல்லிட்டாங்க. அதற்கு தனியாக நேரம் ஒதுக்கப்படும்.
இருங்க இருங்க இருங்க.
இப்ப நேத்து மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா எட்டு மணிக்கு மேல எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆறு பில்லை பத்தி பேசுறதுக்கு பிஎன்என்எஸ்எஸ் பிஎன்எஸ் அந்த பத்தி தொடர்ந்து விவா விவாதம் நடந்திருக்கு. எட்டு மணி ஆயிடுச்சு, அதுக்கு பிற்பாடு விவாதம் தொடர்ந்து இருக்கு.
யாரோட பண்ணுவாங்க?
இல்ல, அங்க இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு எம்பியை வச்சு பண்ணியிருக்காங்க.
யாரோட பண்ணுவாங்க?
அது விவாதம் நடந்திருக்கு, அது அதாவது அந்த டேபிள் பண்ணியிருக்காங்க.
அதுதான் சொல்றேன். அப்ப அது அதாவது மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தைந்து அந்த நாற்பத்தி மூணு எம்பிக்கள் சார் மக்களவையில், அவங்கள முப்பத்தி மூணு எதிர்கட்சி எம்பிக்களோட ஆளுங்கட்சி முந்நூறு எம்பிக்கள் மட்டும் உட்காந்தா மற்ற எம்பிக்கள் எங்க போவாங்க?
வேற என்ன செய்ய முடியும்? நீங்க வந்து வெல் ஆஃப் the ஹவுஸ்ல போய் தொடர்ந்து டிஸ்டர்ப்ஷன் பண்ணா நீங்க டூ சிக்ஸ்டி செவன் பிரகாரம் பிசினஸ் ஹவர்ஸ் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்றீங்க.
எதிர்கட்சியா இதெல்லாம் பண்ணதே இல்லையா? அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க? அட்ஜான் பண்ணுவாங்க. அதாவது அட்ஜான் பண்ணிட்டு ஒரு டீசென்ட் அக்ரிமெண்ட்டுக்கு வருவாங்க. அதாவது ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி திரும்ப வந்து அவையை நட வந்து சுமூகமாக நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. இங்கே அட்ஜான்ங்கிற வார்த்தையே இல்லை, சஸ்பென்ஷனுங்கிற வார்த்தை தான். அதுவும் இந்த சீசன்ல ரொம்ப டாக் ஆஃப் the word ட்ரெண்டில் இருக்கிறது வந்து சஸ்பென்ஷன் தான்.
இல்ல, ட்ரெண்ட் எல்லாம் விட்டுருங்க. அதாவது நம்மள என்ன பிஹேவியர் நடந்திருக்கு நீங்களே சொன்னீங்க, ஹேமமாலினி அம்மையார் சொல்லியிருக்காங்க. நீங்க வெல் ஆஃப் the ஹவுஸ்ல தொடர்ந்து டிஸ்டர்ப்ஷன் இல்ல இல்ல பிளக்கார்டு கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
எதிர்கட்சிகள் கேள்வி அவங்கள்ட்ட நான் அந்த கேள்வியை கேட்பேன் சார். ஆனா எதிர்கட்சிகளோட வேலை கேள்வி கேட்கறதுக்கு தானே அனுப்பியிருக்கோம் நம்ம அவங்கள.
மறுபடியும் பிளக்கார்டை நீங்க கொண்டு போறீங்க. ரூல் ஆஃப் the house வந்து பிளக்கார்டு கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆளுங்கட்சியானா வேலை செய்வாங்க, எதிர்கட்சியா இருந்தா கேள்வி எழுப்பணும்.
இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பிளக்கார்டுக்குள்ள இரும்பு தடியை கொண்டு வந்து பிளக்கார்டை கொண்டு வந்து அங்க கலவரம் ஆயிடுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்போ இதயத்துல்லா அவர்கள் கேட்டாரு, அங்க விஷ வாயுவை பரப்பியிருந்தாங்க என்ன ஆயிருக்கு? நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா,
இரும்ப முதல்ல உள்ள கொண்டே போக முடியாது சார்.
இல்ல கொண்டு போக முடியாது நீங்க சொல்றீங்க.
மெட்டல் டிடெக்டர்லயே அதை உள்ள அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க சார். குச்சியில தான் சார் பிளக்கார்டு கொண்டு போவாங்க.
பட் நான் என்ன வந்துடுச்சுன்னா நீங்க என்ன இல்ல இல்ல இத மாதிரி தான் கேள்வி எழுப்பப்படும்.
அந்த வீடியோலாம் வந்திருக்குது, அந்த வீடியோலாம் வந்திருக்குது.
நீங்க கேட்கக்கூடிய நான் இல்ல இல்ல நான் இப்போ டாபிக் இருந்து டிவைட், நான் கோர் ஆஃப் the topic போயிடுறேன்.
பிளக்கார்டு கொண்டு போக கூடாது. ஏன் கொண்டு போனீங்கன்னா அது ஒரு
அங்க லோக்சபா ஸ்பீக்கர் சொன்னது இதுதான் விவரம். ரெண்டுத்தையும் முடிச்சு போடாதீங்க.
மேடம் குறுக்கிட்டீங்க, சுருக்கமா நான் ஜெகதீஸ்வரனுக்கு நேரம் கொடுக்கணும்.
இல்ல இல்ல ரெண்டுத்தையும் முடிச்சு போடாதீங்க, அது வந்து தனி விவகாரம், அதை பத்தி பேசப்படும் தான் சொல்லிட்டாங்க. ஆகையினால இந்த பில்லெல்லாம் வந்து பிசினஸ் ஹவர்ஸ்ல
என்கொயரி வரைக்கும் வெயிட் பண்ணா என்ன மேடம்? அதை தான் சொல்றாரு சரவண பெருமாள். நீங்க குறுக்கிட்டீங்க, சுருக்கமா. மேடம் லைன்ல இருக்கீங்களா?
மேடம், ஒரே ஒரு விஷயம். இதே இதே மாதிரி தான் இரண்டாயிரத்தி ஒண்ணுல நாடாளுமன்றத்துல தாக்குதல் நடந்தப்ப ஆஹ் அடுத்த நாளே வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் அமைச்சரவையில இருந்தப்ப விவாதம் நடைபெற்றது. ஒன்னும் வேணானே சொல்லல, எல்லாரும் பேசினாங்க. பேசி டிஸ்கஷன் முடிஞ்சு அடுத்த பிசினஸ்க்கு போயிட்டாங்க. அப்ப ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டது பாரத பிரதமராலும் அப்ப இருந்த ஹோம் மினிஸ்டராலும், இத மாதிரி வந்துட்டு நாங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி செக்யூரிட்டியை பாத்துட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி விவகாரம் நாங்க செக் பண்ணிட்டு இருக்கோம்ட்டு அதை முடிச்சுட்டு போங்க. அவங்களுக்கு பேச தைரியம் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, ஆஹ் இவர் சொன்னாரு, நம்மளுடைய பாஜக பிரமுகர் சொன்னாரு, ஆஹ் பெகாசஸ், அதானி, மணிப்பூர் எல்லாம் முன்னணு வரும். அதை பத்தி ஏன் அதை பத்தி அவங்க சொல்லுங்க, பெகாசஸ பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அதானியை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, மணிப்பூரை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேட்டா செய்ய வேண்டிய கடமை, பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கீங்க சார். நீங்க ஆட்சி நடத்தக்கூடிய சும்மா போய் பாரத பிரதமர் உட்கார்ந்துகிட்டா மட்டும் பத்தாது.
சரி
அதே பாரத பிரதமர் மிமிக்ரி பண்ணிருக்காரு அவைக்குள்ள, மறந்துட வேண்டாங்கிறதையும் சொல்லியிருக்கேன்.
பேசலாம்.